மூத்த பத்திரிகையாளரான ஒருத்தர் சில தினங்களுக்கு முன்னாடி அமைச்சர் Udhayanidhi Stalin-உடன் நடிகை nivetha pethuraj-ஐ தொடர்பு படுத்தி பேசியிருந்தார். இப்ப அது சமூக வலைதளத்துல ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு nivetha pethuraj என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு நாள் கூத்து படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான nivetha pethuraj இதனை தொடர்ந்து இவங்க டிக் டிக், podhuvaga emmanasu thangam, திமிரு பிடிச்சவன் உள்ளிட்ட சில படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அதே போல பேட்மிண்டன், கார் பந்தயம் உள்ளிட்ட துறைகளிலும் திறமைகளை வெளிப்படுத்திட்டு வராங்க. இப்படி இருந்த நிலையில இவங்களை பத்தி சில தினங்களாகவே சர்ச்சைக்குரிய தகவல்லாம் வெளியாயிருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி மூத்த பத்திரிகையாளரான ஒருத்தர் அவருடைய யூடியூப் சேனல்ல அமைச்சர் Udhayanidhi Stalin-உடைய ரசிகையான nivetha pethuraj-க்கு துபாயில பணக்காரர்கள் மட்டும் வசிக்கக்கூடிய இடத்துல ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்ததா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்திய தொழிலதிபரான யூசுப் அலிவுடைய வீட்டு பக்கத்துல வாங்கி கொடுத்ததா சொல்லியிருக்காரு. இது இப்ப சமூக வலைதளத்துல பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு nivetha pethuraj என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையில நடக்கிற கார் ரேஸுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என் விருப்பத்தை நிறைவேற்ற தான் கார் ரேஸ் நடக்கிறதா சொல்றது ரொம்பவே தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நானும் என் குடும்பத்தினரும் இப்ப வரைக்கும் வாடகை வீட்டுல தான் வாழ்ந்துட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. தவறான தகவலால சில நாட்களாவே நானும் என் குடும்பத்தினரும் மன அழுத்தத்துல இருக்கோம். எனக்கும் குடும்பம் இருக்கு, எனக்கும் ஃபீலிங்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் நடிகைகளை வச்சு சர்ச்சையை ஏற்படுத்துறத ஒரு வழக்கமா வச்சுட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
NewsPix seven around you.